Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். ரவை உப்புமா எப்படி வந்து டேஸ்டியாக வந்துட்டு செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்த பாத்திரம் செய்ய போகிறீங்களோ அதை அடுப்பில் ஏற்றி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதாவது உளுந்து அதிகமாகவும் கடலைப்பருப்பு கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூணு வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ந எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வெங்காயம் வந்துட்டு நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்களோ நமக்கு உப்புமாவோட அந்த ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அஞ்சு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு இஞ்சை வந்துட்டு சின்ன சைஸ் இஞ்சை தட்டிட்டு நல்லா சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்க்கலாம், ரொம்ப அதிகமான தக்காளி சேர்க்க தேவையில்ல. ஒரு கொத்து கருவேப்பிலை, உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்ந்து வரணும். அதாவது நல்லா தக்காளி கரைஞ்சி வெங்காயத்தோட சே கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்ற ரேஷியோவில் ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படி ஊற்றுனீங்கன்னா தான் உப்புமா வந்து நமக்கு நல்லா பொல பொலன்னு கிடைக்கும். ஸோ வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பேஸ்ட்டு கணக்காக இல்லாமல் நல்லா நமக்கு பொல பொலன்னு உதிரியாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா நல்லா மசாலா கொதித்து நமக்கு வந்துடும். இந்த டைமில் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து லைட்டாக வந்து தூக்குன மாதிரி இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. இப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம ரவையை வந்து சேர்த்துட்டு கிண்ட வேண்டியதான். நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்ததுனால அப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டேன். நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு கை கரண்டியில் கிண்டிக்கிட்டு ஒரு க ஒரு கையில் வந்துட்டு கொட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் பிடிக்காமல் வரும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு நம்மளோட தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா அவ்வளோதான், நம்மளோட ரவை உப்புமா சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடும். நார்மலாக வெறுமனே வெங்காயம் மட்டும் சேர்த்து செய்யாமல் இந்த மாதிரி தக்காளி, இஞ்சி இது மாதிரி விஷயங்கள் நெய்யெல்லாம் சேர்த்து செய்யும்போது அதோட வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.